அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். கும்பல இனக்காரங்களுக்கு இலுப்பை அடி கருப்பர். என்ன சார் இலுப்பை அடி கருப்பர்? இலுப்பை மரம் எல்லாத்துக்குமே இலுப்பை மரம்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா எங்களை போன்ற ஜோசிகராகட்டும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நபர்கள் எல்லாமே இலுப்பை எண்ணெயால் தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொன்னாவே இலுப்பை மரம் நமக்கு நினப்பு வரும். ஏன் அந்த இலுப்பை மரம்? நம்ம அந்த இலுப்பை மரத்துக்கும் நமக்கும் உடல் ஆரோக்கியத்திலிருந்து பொதுவான எல்லா வகையான பிரச்சனைக்கும் அந்த ஒரு மரமே போதும் அப்படின்ட்டு சொல்லி வச்சிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். அதைப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலுப்பை மரத்தோட சேர்ந்து கருப்பசாமி ஒவ்வொரு கிராமத்திற்கும் காவலாக கருப்பசாமி இருப்பாங்க. இந்த இலுப்பை மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இலுப்பையடி கருப்பர் என்ற பெயருடைய கருப்பசாமியை இந்த கும்பலகினக்காரங்கள் கெட்டியாக பிடித்துட்டால் அவங்களுக்கு எந்த வகையான பிரச்சனையிலிருந்து அவங்க மீண்டு கொண்டாடுவார் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த கும்ப லகினக்காரர்களுக்கு அர்ச்சனை மலர்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீல தாமரை மலர், நீல காக்கரட்டை சொல்லக்கூடிய மலர், கரும் குவளை மலர், அதுக்கிற நீல செம்பருத்தி மலர். இப்போ இந்த அர்ச்சனை மலர்கள் எல்லாமே சேர்த்து மாலையாக தொடுத்து இலுப்பையடி கழுத்துல போட்டு உங்களுடைய கோரிக்கை அது நியாயமான கோரிக்கையாக இருந்தால் அவர் உங்களுக்கு நல்ல அருளாசி புரிவார். இந்த கும்ப லகினக்காரங்களுக்கு பேராசை பெருநட்டம் அப்படின்னு சொல்ல மீறி இவங்களுக்குள்ள ஒரு கற்பனை பண்ணிக்குவாங்க. அந்த கற்பனையில அவங்க வந்து வாழ்வாங்க. அந்த கற்பனைக்கு உயிரோட்டத்தை கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்ப அந்த கற்பனை சில பேருக்கு பலிதமாகும், சில பேருக்கு அது கனவு கோட்டையாகவே இருக்கும். அப்ப இதுல இருந்து விடுபடுறதுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்கும்னா காவல் தெய்வமான கருப்பசாமி தான் பிடிக்கணும். அப்ப அந்த கருப்பசாமியை எப்படிப்பட்ட கருப்பர் அப்படின்னா இலுப்பையடி கருப்பராக இருக்கும். நான் சொன்ன மரங்களை கொண்டு இலுப்பையடி கருப்பர் சொல்லக்கூடிய கருப்பசாமியுடைய கழுத்துல வந்து மாலையாக ஏற்று நீங்க கோரிக்கையாக வைத்தால் அந்த கற்பனை கோட்டையிலிருந்து விடுபட முடியுமானா விடுபட முடியும். அந்த கற்பனை கோட்டை உங்களுக்கு நியாயமான கோட்டையாக இருந்தால் அவரே உங்களுக்கு முன்னாடி இருந்து நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாருன்னா முடிச்சு கொடுப்பார். சரி, இது ஒரு வகை. இந்த கும்ப லகினக்காரங்களுக்கு காதல் எப்படி இருக்கும் அப்படின்னா நேர்மாறாக தான் இருக்கும். சில காதல் ஜெயிக்கக்கூடிய காதலாக இருக்கும், சில காதல் போகக்கூடிய காதலாக இருக்கும், சில காதல் தோல்வியும் இல்லாம வெற்றி இல்லாம ஒரு நடுநிலையாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை, நல்ல வாழ்க்கை துணைவன் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க எந்த மலரால இந்த இலுப்பையடி கருப்பருக்கு அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னா காதல் வசிய மலர்கள் என்று ஒன்று உண்டு. அந்த காதல் வசிய மலர்கள் என்ன? குருவிருந்த பூ, மஞ்ச அரளி, சம்மங்கி பூ, தங்க அரளி பூ. இந்த பூக்களாக கொண்டு இலுப்பையடி கருப்பருக்கு மாலை தொடுத்து போட்டால் நிச்சயம் உங்களுக்கு காதல் வெற்றி அடையுமா? நிச்சயம் அடைய வாய்ப்பினை இருக்கு. அது மட்டும் இல்லாம நெய்வேத்தியம், எந்த ஒரு தெய்வத்துக்கும் மலர்களும் நெய்வேத்தியமும் வெத்தலை பாக்கு பூ பழத்தோட அந்த நெய்வேத்தியோட பூஜையை பண்ணாதான் ஒரு பூரணமாக அமைய வாய்ப்பினை இருக்கு. அதன் மீறி இந்த நெய்வேத்தியம் எந்த வகையான நெய்வேத்தியம் அப்படின்னா பால் சார்ந்த நெய்வேத்தியங்களும் அதுக்கப்புறம் சிவப்பு கொலக்கட்டை அரிசி மாவுல கொஞ்சோண்டு அந்த ஜிலேபி பவுடர்னு சொல்லக்கூடிய பவுடர் இருக்குது, அந்த பவுடரை வந்து கலந்து கொலக்கட்டையாக செய்து அதுக்கப்புறம் பால் பாயாசத்தில் குங்குமப்பூ அதுக்கப்புறம் ஏலக்காய் கலந்து பால் பாயாசம் நெய்வேத்தியமாக வைத்து அந்த இலுப்பையடி கருப்பருக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் படைத்தால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து விடுபடலாம் அப்படி கேட்டீங்கன்னா, அந்த பிரம்மாண்டம் சொல்லக்கூடிய கோட்டை உங்களுக்கு நல்லபடியாக அது உங்களுக்கு நிறைவேறும். இல்லை கட்டின கோட்டை மண் கோட்டை தான், மாளிகை இல்லை அப்படின்னு உங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பினை இலுப்பையடி கருப்பரை கொடுத்துருவார். அது மட்டும் இல்லாம குடும்பம் ரீதியா இருக்கக்கூடிய கணவன் மனைவி இருவாருக்கும் பிள்ளை பாக்கியம், பிள்ளைகள் பிறந்தாலும் சொல் செவி கொடுத்து வர வேண்டும், நல்ல மேன்மை அடைய வேண்டும், நல்ல படிப்புகள் வர வேண்டும் அப்படின்னு எண்ணங்கள் நீங்க இருந்துச்சுன்னா அதையே நல்லபடியாக நிறைவேற்றி கொடுப்பார்னா கொடுப்பார். அங்காளி பங்காளி சண்டைகள் முக்கியமா இந்த கும்பலகினக்காரங்களுக்கு அங்காளி பங்காளி சண்டை கூடிய ஓரளவுக்கு தான் எடுத்துக்கலாம். ஆனால் மாமன் மச்சானுடைய பிரச்சனைங்க தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒன்று மாமன் கோச்சுக்குவார், ஏன்னா மச்சான் கோச்சுக்குவார், ஏன்னா நாத்தனா கொஞ்சம். இந்தமாரி மனைவி மூலமாக இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாக வரக்கூடிய இடையூறுகள் பிரச்சனைகளிலிருந்து இந்த இலுப்பையடி கருப்பர் உங்களை வந்து காத்து ரட்சிப்பார். சரிங்களா? அப்போ உங்களுக்கு நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை வந்து விரைவில் நல்லபடியாக அமைச்சு கொடுக்கறது தான் இந்த கருப்பருடைய வேலை. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக நல்லபடியாக லாபம் வர வேண்டும் அப்படின்னா இந்த இலுப்பையடி கருப்பரை பார்ட்னர்ஷிப் ஆக்கிக்கோங்க. அது எப்படி சார் இலுப்பையடி கருப்பரை எப்படி சார் நான் பார்ட்னர் எழுதுக்க முடியும்னா, ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பில்லு வந்து போனா ஒவ்வொரு வியாபாரத்துக்கு வந்து பில்லு போடுவாங்க. அந்த பில்லில் வந்து போனால் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இலுப்பையடி கருப்பர் துணை அப்படின்ட்டு நீங்கள் வந்து அந்த தலைப்பில் நீங்கள் எழுதிட்டாவே இன்னைக்கு அந்த பில்லில் இன்னைக்கு இவ்வளோ வருமானம், அந்த பில்லுலேருந்து இன்னைக்கு எவ்வளோ ரூபா உங்களுக்கு போயிருக்கு, அதில் அசல் எவ்வளோ லாபம் எவ்வளோ, நல்லா கேட்டுக்கோங்க, அசல் எவ்வளோ லாபம் எவ்வளோ அப்படின்னு நீங்கள் அதை பில்லில் வச்சு கணக்கு பார்க்க போகும்போது எனக்கு அசல் இவ்வளோ போயிருச்சு, லாபம் இவ்வளோ நிற்கிது அப்படின்னா அந்த லாபத்திலிருந்து 500 நின்னாலும் சரி, இல்லை 100 ரூபா நின்னாலும் சரி, இல்லை 1000 ரூபா நின்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு சக்திக்கு மீறி உங்களுக்கு எவ்வளோ நிற்கிதோ அதிலிருந்து 100க்கு 1 ரூபா, இப்படி 100க்கு 1 ரூபா என்ற சொல்லு தனியாக ஒரு உண்டியில் ஒன்று வச்சுக்கோங்க. அந்த உண்டியில் வந்து டெய்லியும் நீங்கள் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எவ்வளோ வியாபாரம் பண்ணியிருக்கீங்க, அந்த பில்லில் எவ்வளோ ஃபில்அப் பண்ணியிருக்கீங்க, அந்த பில்லில் வந்து உங்கள் அசல் எவ்வளோ லாபம் எவ்வளோன்னு பிரிக்கிறீங்க. பிரிக்க போகும்போது இன்னைக்கு எனக்கு 100 ரூபா கிடைச்சிருந்தா 1 ரூபா, இன்னைக்கு 500 கிடைச்சிருந்தா 5 ரூபா, இப்படி 6 மாதத்துக்கு ஒருக்காவோ 3 மாதத்துக்கு ஒருக்காவோ ஒரு தொகை உங்களுக்கு கைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த இலுப்பையடி கருப்பர் உங்களோட பகுதியில் இருக்கிறாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இருக்கிறாங்க அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு போய் நான் சொன்ன பொருள்கள் வைத்து அந்த தெய்வத்தை வழிபட்டுட்டு அந்த காசுல உங்களால் முடிஞ்ச அபிஷேகத்துக்கோ அல்லது அந்த தெய்வத்துடைய அலங்காரம் பண்றதுக்கு துணிமணிகளோ அல்லது வாயில்லாத ஜீவன் சொல்லக்கூடிய ஆடு மாடு கோழி இப்படி சம்மந்தப்பட்ட ஜீவராசிகளை இந்த கோயிலுக்கு ஒரு தானமாக கொடுத்துட்டு வந்தால் உங்களுடைய குறைகள் நிறைவேறுமா? நிச்சயம் உங்கள் குறைகள் எல்லாம் மாற்றி அமைச்சு கருப்பருடைய அருளாசி, அது இலுப்பையடி கருப்பருடைய அருளாசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குமானா நிச்சயம் கிடைக்கும். ஒரு முறை செய்து பாருங்க. உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் வளரட்டும் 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 என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.